வணக்கம். Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி மார்னிங் வந்து வாட்ஸ்அப் பார்க்கையில் ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு. அந்த நியூஸை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். டாக்டர் ஏ Velumani அப்படிங்கிறவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. தைரோகேர்னுடைய ஃபவுண்டர். அவர் வந்து இன்னும் ஒரு விவசாய குடும்பத்தில் கோயம்புத்தூர் பக்கத்தில் உள்ள அப்பா நாயக்கன்பட்டி புதூரில் பிறந்தவர். பிஎஸ்சி இங்கே ராமகிருஷ்ணா மிஷனில் படித்தார், யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸில் 1978இல். அவர் ஸ்கூலில் படித்தது வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஹை ஸ்கூல்னு பாப்பநாயக்கன்பட்டி புதூரில் படித்தார். தென் அப்புறம் மாஸ்டர் பிஹெச்டிலாம் வந்து மும்பையில் வந்து நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கையிலேயே படித்தார். ஸோ லாஸ்ட்டாக அவர் இப்போ வேலை பார்த்தது வந்து பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டரில். கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு 14 வருஷம் இருந்தார். இருந்துட்டு 1996இல் வந்து Throcare அப்படிங்கக்கூடிய லேப், தைராய்டு கண்டுபிடிக்கக்கூடிய டெஸ்ட் பண்ணக்கூடிய லேபை ஃப்ரான்ச்சைசி மாடலில், ஏன்னா அதுக்கு முன்னால் எல்லா இடத்துலையும் லேப் டைரெக்டாக போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இவர் தான் ஃப்ரான்ச்சைசி மாடலில் ஆரம்பித்தார். ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பிரான்ச்சஸ் வரைக்கும் ஓப்பன் பண்ணார். Not only all over India, பக்கத்தில் பங்களாதேஷ், நேபாள், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ் எல்லா இடத்துலையும் சேர்ந்து அவர் இன்னும் ஒரு 1000 பிரான்ச்சுக்கு மேலே நடந்துகிட்டு இருந்துச்சு. கலெக்ஷன் சென்டர்ஸ் எல்லாம் சென்ட்ரலைஸ் பண்ணி அங்கே அனலைஸ் பண்ணி மும்பையிலேருந்து அனலைஸ் பண்ணி அதை இன்னும் ரிசல்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. So it was a great success. அவர் அவருடைய இதில் சொல்லையிலே சொல்லுவார்னா, ஒரு 500 ரூபாயை வச்சுக்கிட்டு தான் அந்த பயணத்தை ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரினர் ஆனார். ஆனது மட்டுமல்ல, அதை விட்டு கரெக்டான டயத்தில் எக்ஸிட்டும் ஆனார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4546 கோடிக்கு அந்த 66.1% அந்த ஹோல்டிங்கை வந்து Throcare ஐ வந்து ஒரு நிறுவனத்துக்கு விற்றார். So it was a good exit for him. So அவருடைய அந்த ஆல் அலாங் ட்ராவலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலான பிஸ்னஸ் ட்ராவலுக்கு வந்து ஒரு சரியான ரிவார்டு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ அவர் இன்னைக்கு குறிப்பிட்டிருந்தது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ட்விட்டரில் நான் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரினராக இருந்தேன், ஆனால் வந்து I miserably failed as an investor. ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டராக பெருசாக நான் தோத்துட்டேன். ரீசன் வந்து நான் 1400 கோடி ரூபாயை, எகைன் I am saying, 1400 கோடி ரூபாய், 1400 crore rupees, அதை வந்து இழந்துட்டேன். ஒரு ஸ்டார்ட் அப்பில் முதலீடு பண்ணி இழந்துட்டேன். ஸோ I failed miserably அப்படிங்கிறத அவருடைய ட்விட்டர். அவரை ஒரு வகையில் நம்ம பாராட்டணும். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் என்டர்பிரினராக இருந்தது அது இதெல்லாம் ரியலி பாராட்டுக்குரியது. பெரிய லெவலில் வந்தார், எல்லாம் பண்ணார். இந்த தோல்விகளை வந்து மக்கள் வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. அதுவும் இந்த ஒரு ஸ்டேச்சரில் இருக்கவங்க வந்து டெஃபினட்டாக வந்து சொல்ல மாட்டாங்க. அவர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த ட்விட்டர்னுடைய லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த தோல்வியை வந்து நேரடியாக வந்து ஒப்புக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒப்புக்கொண்டையில் அது வந்து மிகவும் பாராட்டுக்குரியது. எல்லாரும் இதை வந்து செய்ய மாட்டாங்க.
அவர் சொல்லியிருக்க என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, as an entrepreneur I made huge fortunes, as an investor I am a victim, I was greedy and blinded, costly lesson அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவரே ஒத்துக்கிட்டு இருக்காரு I was greedy அப்படின்னு. ஸோ இது ரெண்டையும் எங்கே எதுக்காக நான் இப்போ இதை கொண்டாந்து இங்கே உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறதான், that is the point I want to make. So அதாவது ஒரு ஏ Velumani, டாக்டர் ஏ Velumani போன்ற ஆட்களே வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு முதலீட்டாளராக இருக்கையில் தோல்வி அடையில ப்ராபப்ளி அது சின்ன இன்வெஸ்டராக இருக்கட்டும் அல்லது பெரிய இன்வெஸ்டராக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து certain points you have to note down. ஒன்று வந்து as an investor, as an individual investor you have to go through an expert. ஏன்னா நம்மளா ஓனாக நம்ம கையில் பணம், உங்கள் கையில் பணம் வந்துருச்சுன்னா ஒரு ஈகிள் சுற்றுற மாதிரி, கழுகு சுற்றுற மாதிரி உங்களை சுற்றி பல பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வருவாங்க, பல ப்ரொப்போசல்ஸ் கொடுப்பாங்க. நான் ஸ்டார்ட் அப்பில் பண்ணுங்கள், வெஞ்சர் கேபிட்டலில் பண்ணுங்கள், இதில் பிஎம்எஸ்ல பண்ணுங்கள், ஏஐஎஃப்ல பண்ணுங்கள், இதில் பண்ணுங்கள், மியூச்சுவல் ஃபண்ட், பல ஐட்டங்கள் சொல்லுவாங்க. பட் இது எல்லாமே வந்து மக்கள் வந்து ஸ்ட்ரைட்டாகவே நான் எதில் முதலீடு செய்யணும் அப்படின்னு முடிவெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது போன்ற சுச்சுவேஷனில் கையில் நிறைய பணம் வந்திருக்கையில், உங்களை சுற்றி ஆட்கள் இருக்கையில், பேங்க் மேனேஜர்லேருந்து பல பேரும், not only bank managers, இன்னும் வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட்டு, ஸ்டார்ட் அப் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, பண்ணவங்க, இது மாதிரி பல பேரும் வந்துடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எவ்வளோ பெரிய முதலீட்டாளராக இருந்தாலும் ஒரு எக்ஸ்பர்ட்டோட you have to go through your financials, your goals. இது என்ன செய்ய விரும்புகிறீங்க, என்ன பண்ண விரும்புகிறீங்க, இந்த பணத்தை வச்சு what is ultimate goal for this அப்படிங்கிறத வந்து sit with a financial expert, அவரோட பேசுங்க, கலந்து ஆலோசிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. செகண்ட் திங் வந்து have proper financial planning. நான் ஒரு 20-25 வருஷமாக கஷ்டப்பட்டு ஒரு ஃபார்ச்சூனை உண்டு பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதை எடுத்துட்டு வந்து தோக்குறதுக்காக இல்லை, அதை வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக கைட்லைன் பண்ணி, ஏன்னா இது வரைக்கும் சிங்கிள் கம்பெனியில் இருந்துச்சு, it was hugely ரிஸ்க்குன்னு நம்ம நினச்சி தான் அதை விட்டு வெளியேறுறோம். ஸோ அப்போ அந்த ரிஸ்க்கை விட்டுட்டு இன்னொரு பெரிய ரிஸ்க்குக்கு, ஏன்னா கிட்டத்தட்ட அவருக்கு 4500 கோடி ரூபா வந்திருக்கு, 1/3 ஆஃப் the மணியை ஒரு கம்பெனிலே போட்டிருக்காரு, 1400 கோடி ரூபாய். பெட்டாக இருந்துச்சு, சக்ஸஸ் ஆயிருந்துச்சுன்னா நிறைய சொல்லிக்கலாம். அதான் நான் சொன்னேன், சக்ஸஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, தோல்வியை சொல்ல மாட்டாங்க. ஸோ பட் அதே தோல்வி ஆயிடுச்சுன்னா அது ஜீரோ ஆயிடுது, கிட்டத்தட்ட ஜீரோன்னு ஐ சப்போஸ், அதுதான் நான் அசியூம் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு ப்ராப்பர் ஃபினான்ஷியல் பிளானிங், நீங்கள் சின்ன இன்வெஸ்டர் பெரிய இன்வெஸ்டர் யாராக இருந்தாலும் உங்களுக்கு தகுந்தாற் போல் ஒரு கன்சல்டண்ட்டை வச்சு, ஒரு ப்ராப்பர் எக்ஸ்பர்ட்ஸை வச்சு, அல்லது குரூப் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸை வச்சு ஒரு முடிவெடுங்க. ஸோ இது என்னுடைய எய்ம் என்ன, இந்த பணத்தை வச்சு என்னுடைய சந்ததியினருக்கு வரணுமா, அல்லது நாட்டுக்கு நான் ஒரு சேவை செய்யணுமா, அல்லது பிஸ்னஸை வளர்க்கணுமா. நீங்கள் பிஸ்னஸை வளர்க்கணும்னு ஒரு முடிவெடுத்தீங்கன்னா கூட ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு கொடுக்குறதுக்கு பதிலாக 30 ஸ்டார்ட் அப்புக்கு கொடுக்கலாம். ஆர் இந்த 1400 கோடியை வந்து அவர் 140 ஸ்டார்ட் அப்புக்கு கொடுத்துருக்கலாம். என்ன கொஞ்சம் ஆட்களை எம்ப்ளாய்மெண்ட் பண்ணணும், ப்ராப்பராக பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஒரு பிளைன் வெண்ணிலா ப்ராடக்டான மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கொண்டே போட்டிருக்கலாம். ஸோ தோக்குறதுக்கு இங்கே வாய்ப்பே கிடையாது, பணம் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
So have a proper planning, that's what my second point is. Third வந்து பார்த்தீங்கன்னா, ஹார்ட் ஏர்ன்டு மணியை வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இல்லை, அது ஃபியூச்சருக்கு வேணும் அப்படின்னு நினைக்கையில் invest on Indian economy, not on a single company, not on a single person. Invest on the Indian economy. So இந்திய பொருளாதாரத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணையில் எப்போதுமே ஏமாற மாட்டீங்க. அதுக்கு நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது. One of the most sought after vehicles is mutual funds, equity mutual funds. So start up, venture capital, AIF, alternative investment fund, PMS, இது எல்லாமே வந்து அதிக ரிஸ்க், அதிக ரிவார்டு. ஸோ இப்போ உங்களுக்கு நீங்கள் பெட் பண்ணி பார்க்கணும்னா இது போன்ற உபகரணங்களில் இறங்குங்க. Otherwise you are better off to keep your investments in plain vanilla products like mutual funds, equity mutual ஃபண்ட்ஸில். ஏன்னா அங்கே வந்து உங்களுடைய ரிஸ்க் குறைவு, returns reasonable returns over period of time காணாம போகிறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா இப்போ இது மாதிரி பணங்கள் நிறைய வரையில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ ஏன்னா இப்போ மக்கள் வந்து 40 லட்சம் சேர்க்கங்காட்டியுமே சார் நான் பிஎம்எஸ் போட வாங்குறாங்க. பிஎம்எஸ் போடுறது தப்பு இல்லை, பட் அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. அதில் உள்ள ரிஸ்க் ரிவார்டை நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அல்லது ஏஐஎஃப் போட வாங்குறாங்க. ஸோ ஆல் those things. அதனால most of the time you will be better off with plain simple vanilla products. Then fifth வந்து என்னுடைய பாயிண்ட் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணையில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து enter into well regulated investments. So இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக சிறு முதலீட்டாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுனால கவர்மெண்ட்டுடைய பார்வை மிக மிக அதிகம், ரெகுலேஷனும் ரொம்ப டைட்டு. ஸோ வேறஸ் கம்பேரிட்டிவ்லி நீங்கள் ஒரு பிஎம்எஸ்ஓ, ஏஐஎஃப்ஓ, ஸ்டார்ட் அப்ஸோ, வெஞ்சர் கேபிட்டல் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி லெஸ்ஸர் ரெகுலேஷன் தான் comparatively when compare with mutual fund. So அதனால் ஒரு வெல் ரெகுலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணுங்க. Don't be greedy. இப்போ ஒரு டாக்டர் ஏ Velumani சொன்ன மாதிரி நான் கிரீடியாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. He is a well learned person, he might have calculated his risk, but he is accepting நான் ரொம்ப கிரீடியாக இருந்துட்டேன். So don't be greedy. எப்போவுமே சப்டியூடாக இன்னும் வெரி சிம்பிளாக உங்கள் டெசிஷனை வச்சுக்கோங்க. பேராசைப்படாதீங்க, அதுதான் சொல்ல வரேன். சில பேர் வரையிலே சார் ஒரு வருஷத்தில் டபுள் ஆகுமா, 2 வருஷத்தில் டபுள் ஆகுமான்லாம் கேட்குறாங்க. பேராசை பெருநஷ்டம். அண்ட் then costly lessons எதுவும் லேர்ன் பண்ணிக்காதீங்க. That is my final request, seventh request, seventh point. So just thought of sharing these ideas with you. உங்களுடைய கமெண்ட்ஸையும் நீங்கள் கீழே போடுங்க, so that we all can learn, I also can learn from you. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு டாபிக்ல உங்களை சந்திக்கிறேன்.